அந்தச் சிறுவனின் பெயர் டாமி. பத்து வயது. அவனுடைய அப்பா ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் அவனை சர்ச்சுக்கு அழைத்துப் போவார். எப்படி பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று கற்றுக் கொடுப்பார். திடீரென்று போர்ச்சூழல். குடும்பத்தை விட்டுவிட்டு போர்முனைக்கு கிளம்பிப் போனார். வீட்டில் டாமியின் அம்மாவும் பாட்டியும் மட்டும் இருந்தார்கள். ஒவ்வொரு நாள் இரவும் உறங்குவதற்கு முன்பு அப்பா சொல்லிக் கொடுத்ததைப் போலவே கடவுளிடம் பிரார்த்தனை செய்வான் டாமி. ஒருநாள் போருக்குப் போன வீரர்களெல்லாம் வீட்டுக்குத் திரும்புவதாக செய்தி வந்தது. டாமியும் அவனுடைய அம்மாவும் துறைமுகத்துக்குப் போனார்கள். வீரர்கள் வரும் கப்பல் சற்றுத் தொலைவில் கடலில் நின்றுவிடும். அவர்கள் படகுகளில் ஏற்றப்பட்டு கரைக்கு அனுப்பி வைக்கப்படுவார்கள். டாமியும் அம்மாவும் கரையில் காத்திருந்தார்கள். அங்கே அவர்களைப் போலவே பல பேர் காத்திருந்தார்கள். அப்பாவை, கணவனை, மகனை, சகோதரனை வரவேற்பதற்காக பல பெண்களும் அவர்களின் குழந்தைகளும் அங்கே வந்திருந்தார்கள். வீரர்களை ஏற்றிக்கொண்டு ஒவ்வொரு படகாக வந்தது. கடைசி படகும் வந்துவிட்டது.
ஆனால் அன்றைக்கு டாமியின் அப்பா வரவில்லை. டோட் வீட்டுக்குத் திரும்பிய போது டாமி களைத்துப் போயிருந்தான். பேருக்கு எதையோ சாப்பிட்டான். பாட்டியை அணைத்து முத்தம் கொடுத்தான். குட் நைட் சொன்னான். தன் அறைக்குப் போனான். படுக்கையில் அமர்ந்து பிரார்த்தனை செய்தான். கடவுளே, நான் டாமி. நானும் அம்மாவும் இன்று முழுக்க கடற்கரையில் காத்திருந்தோம். அப்பா படகைத் தவறவிட்டிருப்பார் என்று நினைத்தோம். அடுத்தடுத்து வரும் படகுகளுக்காக காத்திருந்தோம். எல்லா படகுகளும் திரும்பிப் போய்விட்டன. சீருடையில் இருந்த உயரமான ஒரு மனிதர் சொன்னார், எல்லா வீரர்களும் இறங்கிவிட்டார்கள் என்று. அவர் சொன்னது தவறு கடவுளே. ஏனென்றால் வந்த ஒரு படகிலிருந்து கூட என் அப்பா இறங்கவில்லை. அம்மா அழுவதைப் பார்க்க எனக்குப் பாவமாக இருந்தது. தயவு செய்து அப்பாவை வீட்டுக்கு அனுப்பி வையுங்கள் கடவுளே. அப்போதுதான் அம்மா அழுகையை நிறுத்துவார். நன்றி. டோட் அந்த வாரம் முழுக்க அம்மா அழுது கொண்டே இருந்தார். போனில் யார் யாரிடமோ மற்ற வீரர்களைப் போல டாமியின் அப்பா ஏன் வரவில்லை என்று கேட்டபடி இருந்தார். ஏழாம் நாள் இரவு டாமி வழக்கம் போல் பிரார்த்தனை செய்தான். கடவுளே, நான் டாமி. அம்மா சதா ஜன்னலருமே அமர்ந்து வெளியே வெறித்துப் பார்த்தபடி இருக்கிறார். முன்பு போல ஆர்வமாக சமைப்பதோ வீட்டைத் தூய்மைப்படுத்துவதோ இல்லை. அடிக்கடி போனில் அப்பாவை என் வீட்டுக்கு அனுப்பவில்லை என்று கேட்கிறார். திருக்கோடியில் இருக்கும் அம்மாவின் சிநேகிதி திருமதி நெல்லி பார்க்கர் விசாரிக்க வந்தபோது அழுது தீர்த்துவிட்டார். கடவுளே, நீங்கள்தான் அப்பாவை உங்களுடன் வைத்திருக்கிறீர்கள் என்று அவர் சொல்வதைக் கேட்டேன். அப்படியிருந்தால் அப்பாவிடம் இதுதான் வீட்டுக்குத் திரும்புவதற்கான நேரம் என்று சொல்வீர்களா? ஏனென்றால் அம்மாவும் நானும் அவரில்லாமல் ஏங்கிப் போயிருக்கிறோம். அம்மா இரவெல்லாம் அப்பாவின் பெயரைச் சொல்லிச் சொல்லி அழுது கொண்டிருக்கிறார். எனக்காக இதை அப்பாவிடம் சொல்வீர்களா கடவுளே?
நாள்கள் மெதுவாக நகர்ந்தன. சில வாரங்களும் கடந்தன. ஒவ்வொரு நாளும் வெறுமையாக ஒரே மாதிரியாக இருந்தது. ஒரு மாதம் ஆன பிறகும் கூட டாமியின் அப்பா திரும்பி வரவில்லை. ஒருநாள் அம்மா ஜன்னல் வழியே வெறித்துப் பார்த்துக் கொண்டிருந்தார். அப்போது கதவு தட்டப்பட்டது. சீருடை அணிந்த ஒரு மனிதர் கதவுக்கு வெளியே நின்று கொண்டிருந்தார். அம்மா வெளியே போக அந்த மனிதர் சற்றுப் பின்னகர்ந்து நின்றார். பாட்டியும் வெளியே போனார். சிறிது நேரத்தில் பாட்டி அலறியபடி தரையில் விழுந்தார். சத்தம் கேட்டு பக்கத்து வீட்டுப் பெண்மணி ஓடி வந்தார். டாமிக்கு குழப்பமாக இருந்தது. அப்பா திரும்பி வரவிருக்கும் நேரத்தில் அம்மாவும் பாட்டியும் ஏன் அழ வேண்டுமென்று தோன்றியது. அவனுக்கு இதயம் கனத்தது. அவன் தன் படுக்கையறைக்குப் போனான். டோட் படுக்கையறையில் டாமி பிரார்த்தனை செய்தான். கடவுளே, நான் டாமி. நானும் அம்மாவும் அப்பாவைப் பார்ப்பதற்காக கடற்கரைக்குப் போய் இன்றோடு ஒரு மாதம் மூன்று நாள்கள் ஆகிவிட்டன. இப்போதுதான் சீருடை அணிந்த ஒரு மனிதர் வந்தார். அவர் சொன்னதைக் கேட்டு அம்மாவும் பாட்டியும் கத்தியபடி கீழே விழுந்து விட்டார்கள். அவர்களின் அலறலைக் கேட்டு அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களெல்லாம் ஓடி வந்தார்கள். அந்த மனிதர் கிளம்புவதற்கு முன்பு அம்மாவிடம் மன்னிப்பு கேட்டார். எனக்குப் புரியவில்லை கடவுளே, அம்மா ஏன் இவ்வளவு கவலைப்படுகிறார்? வந்த மனிதர் சொன்னார், அப்பா நாளை ஒரு பைன் மரப்பெட்டியோடு வருவார் என்று. அப்பாவுக்கு ஏன் மரப்பெட்டி வேண்டுமென்று எனக்குத் தெரியவில்லை. அவர் அவருடைய சூட்கேஸைத் தொலைத்திருப்பார் என்று நினைக்கிறேன். அப்பாவை வீட்டுக்குத் திருப்பி அனுப்பியதற்காக நன்றி கடவுளே. டாமி கண்ணீர் மல்க பிரார்த்தனை செய்து கொண்டிருந்ததை அம்மா கதவருகே நின்று கேட்டுக் கொண்டிருந்ததை அவன் பார்க்கவில்லை. அடுத்த நாள் டாமி கடவுளிடம் பிரார்த்தனை செய்தான். கடவுளே, நான் டாமி. இப்போது புரிகிறது. அப்பா இன்று வீட்டுக்கு வந்தார். இப்போது அந்த பைன் மரப்பெட்டியைப் பற்றி எனக்கு நன்கு விளங்கிவிட்டது. இப்போதுதான் புரிகிறது கடவுளே. உங்களிடம் பிரார்த்தனை செய்தபோது அப்பாவை உயிரோடு அனுப்பி வையுங்கள் என்று கேட்க நான் மறந்து போனேன். அம்மா என்னை மன்னிப்பார் என்று நம்புகிறேன். அப்பாவை திருப்பி அனுப்பும்படி உங்களிடம் கேட்டபோது நான் எந்த அர்த்தத்தில் சொன்னேன் என்று உங்களுக்குப் புரிந்திருக்கும் என்று நினைத்துவிட்டேன். டோட் ஆனால் நீங்கள் நான் என்ன கேட்டேனோ அதை மட்டும் செய்துவிட்டீர்கள். நான் தான் விஷயத்தைக் குழப்பிவிட்டேன். என் அம்மா இனிமேல் ஒருபோதும் மகிழ்ச்சியாக இருக்க மாட்டார். கடவுளே, அடுத்த முறை உங்களிடம் எதையாவது கேட்கும்போது மிகச் சரியாகக் கேட்பேன் என்று நம்புகிறேன். தயவு செய்து என் அப்பாவிடம் அவர் இறந்து போக வேண்டும் என்கிற அர்த்தத்தில் நான் பிரார்த்தனை செய்யவில்லை என்று சொல்லுங்கள். அவரிடம் நான் சாரி கேட்டதாகச் சொல்லுங்கள். அம்மாவின் துயரங்களுக்கெல்லாம் நான்தான் காரணம். ஐயாம் சோ சாரி. பிரார்த்தனை செய்துவிட்டு டாமி கண்களைத் திறந்தபோது அறை வாசலில் அம்மா நிற்பதைப் பார்த்தான்.
அம்மாவின் கண்களில் கண்ணீர். அம்மா சொன்னார், என் செல்லமே, இது உன் தவறு இல்லை. அம்மா அவனை இறுக்கி அணைத்தபடி சொன்னார், நீ எத்தனை பிரார்த்தனைகள் செய்தாலும் உன் அப்பாவால் ஒருபோதும் வீட்டுக்குத் திரும்பி வந்திருக்க முடியாது டாமி. டோட்.